Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு சத்தான சுவையான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாரத்தில் ஒரு முறையாவது கட்டாயமாக இந்த மாதிரி உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். பிரேக்ஃபாஸ்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைகள் இல்லைங்க, பெரியவங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். இது ரொம்ப சுவையானதாகவும் அதே சமயம் ரொம்ப ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து, தோல் உளுந்து எடுத்துருக்கிறேங்க. அதை ரெண்டு மூணு டைம் தண்ணியில் நல்லா கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஃபேன் காற்றுல அப்படியே ஆற வச்சு எடுத்துக்கலாம். அதே மாதிரி பச்சரிசியும் எடுத்து ரெண்டு மூணு டைம் நல்லா கழிஞ்சிட்டு ஆற வச்சு எடுத்துருக்கிறேன். நான் இன்றைக்கி மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்துக்கு நல்லா தளவை தட்ட ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துருக்கிறேங்க. அதுக்கு கால் கப் அளவுக்கு பச்சரிசி, கால் கப்பை விட ஒரு ஸ்பூன் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். எடுத்துகிட்டு ரெண்டையும் ரெண்டு மூணு டைம் நல்லா கழிஞ்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு ஒரு டவலில் போட்டு ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு பேன் நல்லா சூடானதையுமே நம்ம ஏற்கனவே கழுவி ஆற வச்சுருந்த அந்த உளுந்தை இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துருக்குறேங்க. இந்த உளுந்து நல்லா செவந்து வறுப்பட்டமான அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணுங்க. கருகிடக்கூடாதுங்க. கருகுச்சுன்னா கசப்பு தன்மை வந்துடும், டேஸ்ட்டே மாறிடும். அதனால் நமக்கு ஃப்ளேம் நல்லா லோவுக்கும் ந மீடியமுக்கும் நடுவில் வச்சுட்டு அப்பப்போ ஃப்ளேம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா செவந்து வறுப்பட்டமான அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். வெள்ளை உளுந்து உங்களுக்கு செவந்து வர்றது தெரியும், கருப்பு உளுந்து அவ்வளோ சீக்கிரம் தெரியாது. அதனால் நல்ல வறுப்பட்ட மணம் வரும்போதே நம்ம இதை ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா செவந்து வறுப்பட்டு வந்துருச்சு. இது ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கிறேன். அடுத்ததாக கருப்பு உளுந்து எடுத்த அதே டம்ளரில் ஒரு கால் டம்ளருக்கும் கொஞ்சம் அதிகமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு அதிகமாக ஒரு பச்சரிசி எடுத்துருக்கிறேங்க. அதை இந்த பேனில் சேர்த்து பச்சரிசி நல்லா செவந்து வறுப்பட்ட மணம் வரணும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் பச்சரிசின்னு இல்லைங்க, நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற புழுங்கல் அரிசியும் சேர்த்துக்கலாம். இப்போ பச்சரிசி நல்லா வறுப்பட்ட மணம் வர ஆரம்பிச்சிருச்சு. இதையும் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி சூடு இல்லாமல் ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம வறுத்து வச்சுருந்த கருப்பு உளுந்தும் பச்சரிசியும் கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆறுனதுக்கப்புறமா அது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சர் ஜார் கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாதுங்க, நல்லா ட்ரையான ஜாராக இருக்கணும். அந்த ஜாரில் சேர்த்துட்டு இதை லைட்டாக அந்த வெள்ளை ரவை பதத்துக்கு பொடிச்சு எடுத்துக்கணும். ரொம்ப ஃபைன் பவுடராக நைஸாக அரைச்சிடாதீங்க. அந்த வெள்ளை ரவை பதத்துக்கு லைட்டாக கொரகொரப்பாக அரைச்செடுக்கணும். அதே மாதிரி ரொம்ப கொரகொரன்னு இருக்கக்கூடாது. அந்த வெள்ளை ரவை பதத்துக்கு அரைச்செடுத்தோம்னா நம்ம இந்த கருப்பு உளுந்து புட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப நைஸாக அரைச்சிட்டு போனால் வலுவலுன்னு ஆயிரும். நான் காமிச்சிருக்க மாதிரி அந்த வெள்ளை ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி இந்த மாவை நம்ம ஃப்ரிட்ஜ்லேயும் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. ஒரு மாதத்துலேருந்து மூணு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. ஸ்டோர் பண்ணிட்டு நமக்கு தேவையான டைமில் எடுத்து நம்ம இந்த புட்டு செஞ்சுக்கலாம். இப்போ நான் அரைச்சி வச்சுருந்த மாவுலேருந்து ஒரு டம்ளர் மட்டும் எடுத்துக்கிறேங்க. எடுத்துகிட்டு அது ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துனதுக்கப்புறமா இந்த புட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து லைட்டாக ஒரு டைம் கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த புட்டு பிசையறதுக்காக தண்ணி பார்த்திங்கன்னா நம்ம பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது. கை பொறுக்கிற சூடில் இருக்கிற சுடு தண்ணி தான் சேர்த்து பிசையணும். கை பொறுக்கிற சூடில் தண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கிறேன். நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா கை பொறுக்கிற சூடில் இருக்கிற சுடு தண்ணியை இதில் ஊற்றிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு எடுக்கணுங்க. பிசையும் போதே நல்லா உதுத்து விட்டு பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் சீக்கிரம் கட்டி தட்டும். அதாவது பார்த்திங்கன்னா உளுந்துங்கிறனால ஒன்றோட ஒன்று சேர்ந்து அங்கங்கே கொலகொலப்பாக கட்டி தட்டும். அதனால் தண்ணியும் ஒரே டைமில் அப்படியே சேர்த்துடக்கூடாதுங்க.
லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும். சேர்த்துட்டு அப்படியே லைட்டாக கலந்து விட்டு கலந்து விட்டு பிசையும் போது நல்லா உதுத்து விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கணும். நம்ம பச்சரிசி புட்டுக்கு எப்படி செய்வோமோ அதே மாதிரி தாங்க இந்த புட்டு மாவும் நம்ம பிசைய போகிறோம். ஆனால் பார்த்திங்கன்னா சுடு தண்ணியில் வெது வெதுப்பான கை பொறுக்கிற சூடு இருக்கிற சுடு தண்ணியில் பிசைய போகிறோம். ஏன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா சீக்கிரமாக இந்த உளுந்து ஒன்றோட ஒன்று சேர்ந்து பிசு பிசுப்பாக வந்துடும். அதனால் தண்ணி அளவாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நான் காமிச்சிருக்க மாதிரி பிசையும் போதே உதுத்து விட்டு உதுத்து விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் பிசைஞ்சு எடுத்திங்கன்னா புட்டு வெந்து வரும்போது நமக்கு நல்லா உதிரி உதிரியாக சாஃப்டாக இருக்குங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி பக்குவத்தில் நல்லா உதிரி உதிரியாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். பக்குவம்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி நாம்பி பிடிக்கும்போது பிடிக்கொலக்கட்டை மாதிரி பிடிக்க வரணும். உதுத்து விடும்போது நல்லா உதிர்ந்து போகணும். இந்த பக்குவத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கணும். தண்ணி பார்த்தீங்கன்னா நான் எடுத்திருந்த ஒரு டம்ளர் தண்ணியில் கரெக்டாக அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துருக்கிறேன். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சு அதில் தண்ணி சேர்த்துருக்குறேங்க. தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறமா அதில் இட்லி தட்டு சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி சேர்த்துற வேண்டாம். தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமா இட்லி தட்டு சேர்த்துட்டு அதில் கொஞ்சம் கூட ஈரமில்லாத துணி சேர்த்துக்கணுங்க. ஈரத்தோட துணி சேர்த்துனோம்னா நம்ம இந்த உளுந்து புட்டு வெந்து வரும்போது அப்படியே துணியிலே ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதனால் துணி வந்து கொஞ்சம் கூட ஈரமில்லாத துணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே பிசைஞ்சு வச்சுருந்த உளுந்து புட்டு மாவை இது கூட சேர்த்துக்கலாங்க. புட்டு மாவு எல்லாத்தையும் இது கூட சேர்த்ததுக்கப்புறமா இது கூட துருவன தேங்காய் வந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்து வேக வைக்கலாம். அது கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான். நீங்கள் தேங்காய் சேர்க்காமே வேக வைக்கலாம். ஆனால் தேங்காய் சேர்த்து வேக வைக்கும்போது நல்லா சுவையாக இருக்கும். நான் புட்டு மாவு சேர்த்துனதுக்கப்புறமா இது கூட நல்லா ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துட்டு இதை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குறைஞ்சது ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. புட்டு மாவு வந்து நல்லா வெந்து வந்துருச்சுன்னு பக்குவம் பார்த்தீங்கன்னா நல்லா உளுந்து வறுப்பட்டமான வீடு ஃபுல்லாக வரும். அது நமக்கு கரெக்டாக தெரியும் புட்டு நல்லா வெந்து வந்திருக்குன்னு. அந்த மாதிரி மணம் வரும்போது ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பரான சுவையான ஆரோக்கியமான உளுந்து புட்டு ரெடியாக இருக்கும். இப்போ எனக்கு கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்திருக்கேன். உளுந்து வறுப்பட்டமான அவ்வளோ சூப்பராக வருதுங்க. அதே மாதிரி புட்டு வெந்துருச்சான்னு பக்குவம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து நம்ம திரிக்கும் போது நல்லா திரிக்க வரணும். இதுதான் நமக்கு கரெக்டான பக்குவம். இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நம்ம ஏற்கனவே புட்டு மாவு பிசைஞ்ச அதே பாத்திரத்தில் இப்போ நம்ம உளுந்து வேக வச்சு உளுந்து புட்டையும் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், கொஞ்சமாக ஈரம் இருக்கிற இடத்துல கூட அந்த புட்டு மாவு எப்படி ஒட்டியிருக்குன்னு. இந்த மாதிரி ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம ட்ரையான துணி போடுறது. அதில் இப்போ வேக வச்சுருந்த புட்டு இந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. நம்ம தேங்காய் சேர்த்து வேக வச்சுருக்கோம். அதனால் வெந்த தேங்காயும் இந்த புட்டு நல்லா கலந்துடணும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். கலந்ததுக்கப்புறமா இது கூட திரும்ப ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எந்த அளவுக்கு சேர்த்து செய்கிறோமோ அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இனிப்புக்காக ஒரு அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் இனிப்புக்கு தகுந்த அளவுக்கு கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு பத்து முந்திரியை நெய்யில் வறுத்தது கூட சேர்த்து கொடுத்து பாருங்கள். கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வாரத்தில் ஒரு முறையாவது கட்டாயம் இந்த மாதிரி குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. குழந்தைகள் இல்லைங்க, பெரியவங்களும் சாப்பிட்லாம். இந்த இடுப்பு வலி முதுகு வலியெல்லாம் சுத்தமாக வரவே வராதுங்க. இது ஒரு சர்விங் பிளேட்டில் மாற்றிட்டு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நெய்யோ இல்லை நல்லெண்ணையோ சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே சுவையான ஆரோக்கியமான கருப்பு உளுந்து புட்டு ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த உளுந்து புட்டு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.